யாசர், எங்க குடும்ப சொத்தை எங்க அண்ணன் தன்னுடைய பேருக்கு எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிட்டான். எங்க அப்பா பேர்ல எந்த சொத்துலாம் இருந்துச்சோ அந்த சொத்து எல்லாமே இப்ப அவனுடைய பேருக்கு மாறிடுச்சு. நாங்க போய் இந்த சொத்துல எங்களுக்கும் தானே பங்கு இருக்கு, எங்களுடைய சொத்துல எங்களுக்கான பங்கை கொடு அப்படின்னு கேட்டா இது என்னோட சொத்து என்னோட சொத்துன்னு சொல்றான். இப்ப எங்களை ஏமாத்தி எல்லா சொத்துமே அவனுடைய பேருக்கு எழுதி வாங்கிக்கிட்டான். இப்ப நாங்க என்னதான் பண்றது? இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது உங்க குடும்பத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஒரு வீடு இருக்கும், அப்பா அம்மா 2 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு 3 பசங்க இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான சூழல்கள்ல அப்பா இறக்கக்கூடிய நேரத்துல இல்லாட்டி அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய 2 பசங்களையுமே விட்டுட்டு மூத்த மகனா யார் இருக்கிறாரோ அவரே அப்பாவோட சொத்து எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவுடைய சொத்தை மொத்தத்தையுமே அவங்களுடைய பேருக்கே எழுதி வச்சுக்கிட்டு மற்ற 2 வாரிசுகளையுமே அப்பாவுடைய மனைவி, அதாவது இவருடைய தாயாரையும் இவர் ஏமாற்றக்கூடிய வேலைகள்ல பல குடும்பங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி உங்களுடைய சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே உங்களுடைய அண்ணனே எழுதி வாங்கிக்கிட்டாரு, உங்க அண்ணனே தன்னுடைய சொத்துன்னு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நீங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய அப்பாவோட சொத்து உங்க அண்ணனுக்கு எப்படி போச்சு, உங்க அப்பா உங்க அண்ணனுக்கு விருப்பப்பட்டு தான் கொடுத்தாரா, இல்லாட்டி நீங்க வெளியூருக்கு போன நேரத்துல, அப்படி இல்லாட்டி வெளியில எங்கேயாச்சும் வேலைக்கு போன நேரத்துல, வெளிநாடுக்கு போன நேரத்துல உங்களுடைய அப்பா கிட்ட இருந்து மிரட்டியோ இல்லாட்டி உங்களுடைய அப்பா கிட்ட இருந்து தெரியாம ஏமாத்தியோ அவர் கையெழுத்து போட்டு அவருடைய பேருக்கு அவர் அந்த இடத்தெல்லாம் மாத்திக்கிட்டாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப அதே நேரம் அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஆவணங்கள் மூலம் உங்களுடைய அண்ணன் வந்து உங்களுடைய தந்தை சொத்தெல்லாம் அவருடைய பேருக்கு மாத்திக்கிட்டாரு, தான செட்டில்மெண்ட் மூலியமா எழுதி வாங்கிக்கிட்டாரா, அப்படி இல்லாட்டி அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவோட சொத்து என்னுடைய முதல் மகனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவே எழுதுன மாதிரி உயில் மூலமாக அவர் எழுதி வாங்கிக்கிட்டாரா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்ப அடுத்ததா அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னா பொதுவாகவே இந்து வாரிசுரிமை சட்டப்படி சொத்து எப்படி பிரிக்கப்படும் அப்படின்னு சொன்னா, அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவுடைய சொத்துக்கள் வந்து பிள்ளைகளுக்கும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வாரிசு சான்றிதழை வாங்கினாதான் அப்பாவுடைய சொத்தை அந்த வாரிசுன்ற அடிப்படையில பிள்ளைகளால அனுபவிக்கவே முடியும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பாவோட பேர்ல வாரிசு சான்றிதழை உங்க அண்ணன் மட்டுமே வாங்கிக்கிட்டாரா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதை எப்படி செக் பண்ணணும்னு சொன்னா அதுக்குன்னு இருக்கக்கூடிய அலுவலகங்கள்ல போய் அதை போய் கேட்டாலே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அண்ணன் தன்னுடைய பேருக்கு வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா மற்ற பிள்ளைகளெல்லாம் வாரிசாகவே இங்க கணக்கு காட்டாம ஒரு தான் மட்டும்தான் வாரிசுன்னு எழுதி வாங்கிக்கிட்டாரு அப்படின்னா அப்ப இது வந்து சட்டப்படி குற்றம் தான். இதுக்காக நம்ம அவர் மேல நடவடிக்கை எடுத்து அவருக்கு சிறை தண்டனையை கூட நம்மளால பெற்றுத்தர முடியும். அப்ப இந்த மாதிரி உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா பக்கத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல போயிட்டு உங்க அண்ணனுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா 100% தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இது மாதிரியான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.